ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් අමාත්‍යතුමා, ඔබතුමාට විනාඩි 11ක කාලයක් ලැබෙනවා.
நன்றி சபை உறுப்பினர் அவர்களே. விசேடமாக இன்று எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு பேசுவதற்கு கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கௌரவ உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாட்டில் எல்லா வளங்களும் இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு மிகவும் பெருமதியான வளம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, மனித வளமாகும். அந்த மனித வளத்தினுடைய பண்புகள், அதிலும் பெருமதியான வளமாக காணப்படுவது எங்களுடைய இளம் சமுதாயமாகும். இளம் சமுதாயம் என்கின்ற வளம் என்பது உண்மையிலேயே ஒரு நாட்டுக்கு ஒரு பொக்கிஷமாக என்று கூறினாலும் கூட மிகையாகாது. அந்த வகையில் அந்த பொக்கிஷங்களால் தான் இன்றைக்கு எங்களுடைய விளையாட்டுத்துறை நிர்மாணிக்கப்படுகின்றது, விளையாட்டுத்துறை இயங்குகிறது, விளையாட்டு போட்டிகள் இடம்பெறுகின்றது. அந்த விளையாட்டு போட்டிகளில் எங்களுக்கு எங்களுடைய நாட்டுக்கே உரிய பெருமைகளை தேடித் தருகின்றார்கள். அப்ப அவ்வாறு எங்களுடைய நாட்டினுடைய முத்திரையை சர்வதேச ரீதியாக தடம் பதிக்கின்ற ஒரு செயற்பாடு தான் இந்த விளையாட்டுத்துறை. அப்ப அந்த விளையாட்டுத்துறை சம்பந்தமாக இன்று எங்களுக்கு பல்வேறு கேள்விகள், பிரச்சனைகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அதில் மிகவும் ஒன்றுதான், வேறு எதுவுமல்ல, விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த ஊக்க மருந்து என்பது அல்லது சட்டவிரோதமாக பாவிக்கப்படுகின்ற இந்த ட்ரக்ஸ் என்பது உண்மையிலேயே அது உலக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இலங்கையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, உண்மையிலேயே அது பாதகமான ஒரு செயற்பாடாகும். அப்ப இந்த பாதகமான செயற்பாடு ஏன் மனிதர்களுடைய எண்ணங்களில் தோன்றுகிறது, இளைஞர்களுடைய எண்ணங்களில் தோன்றுகின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாடு கடந்த காலங்களில் நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை, யுவதிகளை, விளையாட்டு வீரர்களை அதாவது சுயநலத்தை நோக்கி சுயநல செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட வைக்கின்ற ஒரு சமூக கட்டமைப்பே நமக்கு இருந்தது. அப்ப அந்த சமூக கட்டமைப்பில் இருந்து கொண்டு எங்களுடைய விளையாட்டு வீரர்களும் கூட தாங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுகின்ற தனிநபர்களாக செயற்படுகின்ற, தனிநபர்களாக போட்டியிடுகின்ற மனநிலை வந்ததன் பிறகு வெற்றி வெற்றி என்கின்ற ஒரு தனிநபருடைய வெற்றிக்காக ஓடுகின்றார்களே தவிர, செயற்படுகின்றார்களே தவிர, ஒரு நாட்டினுடைய வெற்றிக்காக அணி திரள முடியாது. அதுதான் கடந்த காலத்தினுடைய வரலாறு. அப்ப இந்த வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த வரலாற்றை மாற்றி அமைக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுடைய ஒரு புதிய களத்திற்கு கொண்டு செல்லுகின்றவராகவே எங்களுடைய அமைச்சர் காணப்படுகின்றார். எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைக்கு விசேடமாக இளைஞர்களுடைய அந்த விளையாட்டுத் துறையை ஊக்குவிப்பதில் முன்னோடியாக திகழ்கின்ற நபராக. அந்த வகையில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி எங்களுடைய இலங்கை விளையாட்டுத்துறை நகரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அந்த வகையில் தான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த விடயம் சம்பந்தமாக மேலதிகமாக பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு, அதாவது பொதுவாக பேசப்படுகின்ற பொழுது எல்லா பிரச்சனைகள் உள்ளேயும் எங்களுடைய இந்த வடகிழக்கு பிரச்சனைகளை நாங்கள் கூடுதலான கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கும். தமிழர்களுடைய பிரச்சனையை, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை, தமிழ் விளையாட்டு வீரர்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. காரணம் தான் சபை உறுப்பினர் அவர்களே, கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், எங்களுடைய விளையாட்டுத்துறை மாத்திரமல்ல சகல துறைகளும் செயலிழந்து காணப்படுகின்ற ஒரு நிலைமை. அப்ப அந்த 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 வகையில் இன்றைக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு சகலதையும் இழந்திருந்த போதிலும் கூட இன்றும் கூட யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள், முல்லைத்தீவில் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் இன்றைக்கு உலக புகழ்பெற்ற பல்வேறு பதக்கங்களை வென்று எமது நாட்டினுடைய பெருமையை சேர்த்திருக்கின்றார். அபகார பெருமையை சேர்க்கின்ற போது அவர்களுக்கு அந்த உரிய மதிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது இந்த சமூகத்தில் அவர் கௌரவிக்கப்பட்ட பிரஜைகளாக விளையாட்டு வீரர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்களா என்று தேடி பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதனால் தான் எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைக்கு நான் நினைக்கின்றேன், அவர் அமைச்சு பதவி ஏற்றதில் இருந்து கூடுதலாக சென்றிருப்பார். யாழ்ப்பாணம் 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 என்றே கூடுதலாக சென்றிருக்கின்றார். யாழ்ப்பாணத்துக்கு சென்றது மாத்திரமல்ல, அங்கு இருக்கின்ற விளையாட்டு கழகங்கள் உள்ளிட்ட அனைவரையும் சந்தித்து ஒரு புதிய கோணத்தில் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய விளையாட்டுத்துறையை கட்டி எழுப்புவதற்கு முன் வந்திருக்கின்றார், செயற்படுகின்றார், அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கின்றார்.
அந்த திட்டங்களின் பொழுது விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதியினுடைய கருத்திட்டமாக இருக்கின்ற யாழ்ப்பாணத்துக்கே உரிய தனித்துவமான சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பது. அப்ப அந்த அமைப்பதற்கான நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாகியிருக்கிறது. இது நாள் வரைக்கும் யாருமே இந்த நாட்டில் இருந்த 76 வருடங்களாக இருந்த ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியாளர்களோடு கரம் கோர்த்து கொண்டிருந்த இன்றைக்கு தமிழர்களுக்காக முதலை கண்ணீர் வடிப்பது என்ற ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகளும் கூட இந்த 76 வருடங்களாக இவ்வாறு சிந்திக்கவில்லை. ஆனால் இன்று யாழ்ப்பாணத்திற்கே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று வரப்போகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த மைதானம் எங்களுடைய ஆட்சி முடிவதற்கு முன்பு இந்த 5 வருடங்கள் முடிவதற்கு முன்னர் நிச்சயமாக அங்கு ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியும் கூட இடம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் கூட எங்களுடைய விளையாட்டு துறை அமைச்சர் செயற்படுகிறார். ஒன்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்திற்கு இது நாள் வரைக்கும் கிடையாது அங்கு இருக்கின்ற உள்ளக விளையாட்டு அரங்கு. அப்ப உள்ளக இன்டோர் பிளே கிரவுண்ட் அல்லது ஸ்டேடியம் அமைப்பதற்கான நடவடிக்கை இன்றைக்கு செம்மணி பிரதேசத்தில் இன்றைக்கு காணிகள் இன காணப்பட்டிருக்கின்றது. அந்த காணிகள் அந்த பிரதேசத்தில் அதாவது சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு மாத்திரமல்ல, பயிற்சி நிலையமும் கூட ஆரம்பிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அப்ப இந்த வகையில் கௌரவ தவிசாளர் அவர்களே, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் அல்லது ஆட்சியாளர்கள் எங்களுடைய பிரச்சனையை, விசேடமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனையை, அதிலும் குறிப்பாக வடகிழக்கில் வாழுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளை, அங்கிருக்கின்ற இளைஞர் யுவதிகளுடைய விளையாட்டு ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார்களா? கிடையாது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய விளையாட்டு வீரர்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் என்பது இன்றைக்கு உதை பந்தாட்டத்தில் கொடி கட்டி பறக்கின்ற பிரதேசமாகும். அதாவது உலக தரம் வாய்ந்த
ගරු අමාත්‍යතුමනි, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි.
ஆனால் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அதற்கான தளம் ஒன்று இல்லை, அதற்கான களம் ஒன்று இல்லை. ஆனால் அந்த களத்தினை உருவாக்கி எதிர்வரும் காலங்களை நாங்கள் நினைக்கின்றோம். எங்களுடைய விளையாட்டு அமைச்சருடைய செயற்பாடாக இருப்பது அங்கு இருக்கின்ற கிரிக்கெட் விளையாட்டையும் அதிகரிப்பதற்கும் கிரிக்கெட் விளையாட்டில் முன்னேற்றம் அடைகின்ற தரமான விளையாட்டு வீரர்களை இனம் கண்டு கொண்டு அவர்களை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தி வைப்பதற்கும் அதை போன்று உதைப்பந்தாட்ட துறையில் முன்னணியில் திகழ்கின்றது. அந்த உதைப்பந்தாட்ட துறையும் கூட சர்வதேச தரத்திற்கும் சர்வதேச விளையாட்டு போட்டிகளிலும் கூட கலந்து கொள்ளுகின்ற ஒரு களத்தை அமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இப்போது எடுக்கப்படுகிறது. அப்ப அந்த நடவடிக்கைகள் எடுக்கின்ற போது அந்த நடவடிக்கைகளை மேலும் மெருகூட்டுவதற்கான நடவடிக்கையாகவே இன்றைக்கு அங்கு இருக்கின்ற சர்வதேச மைதானம், சர்வதேச விளையாட்டு அரங்கு போன்றவைகளும் கூட அமைக்கப்படுகின்றது. அதனால் உறுப்பினர் அவர்களே, இவ்வாறான நடவடிக்கைகள் எங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற போது இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்னமும் அந்த பழைய குருடி கதவை துறடி என்று கொண்டு கொண்டு பழைய புராணங்களை பாடுகின்ற, பழைய புராணங்களையே பாடுகின்ற எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பது இன்னமும் இனவாத கட்சி அல்லது சிங்களவருக்கு ஆதரவான கட்சி அல்லது சிங்கள அரசாங்கம் என்கின்ற தோரணையில் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பாவித்தனமான நடவடிக்கை எடுக்கின்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். இறுதியாக நாங்கள் இன்றைக்கு இந்த சபைகள் அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, உள்ளூராட்சி சபைகள் நிர்மாணிப்பதை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாங்கள் யாருடனும் கூட்டு சேரவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கு
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
தனிநபர்களாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைவருமே எங்களோடு வந்து இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இவ்வாறு எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற நபர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, அதை போன்று சஜித் அணியை பற்றி பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போலியான பிரச்சாரங்களை, போலியான கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றார்கள். அதனால் நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் எடுக்கின்ற வேலை என்பது, எங்களுடைய செயற்திட்டம் என்பது தமிழ் மக்கள் இன்றைக்கு ஆற தழுவிக் கொண்டிருக்கின்ற செயற்திட்டமாகும். அதனால் அந்த செயற்திட்டம் வெற்றி பெறுகின்ற போது நிச்சயமாக இந்த இனவாத மதவாத அரசியல் இல்லாது போய்விடும் என்பதை இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
To finish off, just please let me have another two more lines. We are carrying out by these events. As a government, our policy is justice for all, whether it's north or south is immaterial. And we do understand the pain of the grieving mothers, fathers, brothers and sisters, we do understand. But when a government works, we cannot work on gut reaction or hearsay. We need solid information, and we will continue to do our engagements. And whenever there is something that we need to know, I invite all the MPs and citizens. We are here to help and serve because we want to put these wounds back to rest. Thank you, Honorable MP.
ගරු සීතරම්.
நான் கொண்டு வந்த கேள்வி சரியாக பிரசன்ட் பண்ண முடியாமல் போனது. இதில் மிக முக்கியமாக சிந்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள், கைக்குழந்தைகள், பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக JMOவில் இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது. இது உங்களோட காலம் அல்ல, உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாங்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவருடைய எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது. அதே போல இந்த நான் சொல்ற கௌரவ அமைச்சர் அவர்களை, மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு. அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அந்த மனித புதைகுழி உண்டு. ஃபுட் பிரிண்ட்ஸ் இன் சாண்ட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது.
ගරු
60 பேருடைய படங்களோட நான் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 60 பேருடைய இளைஞர்கள், என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லப்பட்டி பராசக்தி வித்தியாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள். 90ஆம் ஆண்டும் 91ஆம் ஆண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட 90ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளவு பேரும் அதுல MAM என்று சொல்றது மண்டதீவு, அல்லப்பட்டி, மண்கும்பான், இந்த மூன்று இடங்களிலிருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லப்பட்டியில் வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் இராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் சிவானந்தா EPDP போய் மக்கள் முறையிட்டு இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு தர சொல்லி. அப்ப டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கிறார், இல்ல அவர்கள் கொண்டே விசாரிச்சு போட்டு விடுவார்கள். இப்ப டென்சில் கொப்பையை கட்டுவதான் அவர்களை கொண்டு போனது.
ගරු මන්ත්‍රීතුමා අදාළ ඔබතුමාගේ
அப்ப அந்த நேரத்தில் டக்ளஸ் சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த கொலைகளுக்கு, இந்த 50-60க்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர். ஆகவே இந்த மண்டதீவு, மண்கும்பான், அல்லப்பட்டியின் கொலைகள், இந்த புதைகுழிகளுக்கான விசாரணை தயவு செய்து நீங்கள் விரைவாக எடுக்கப்பட வேணும்.
ගරු මන්ත්‍රීතුමා මේ කාරණාව පැහැදිලි කර ගැනීම සඳහා පමණක් අරන්
அதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன். இதனுடைய முதலாவது இதுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க கௌரவ அமைச்சர் அவர்களே.
ගරු අමාත්‍යතුමා.
Yes, I think I answered you earlier, but I will say it again in a very short manner. As I told you, I will not take any credit away from those gentlemen who wrote the book. But they can do one step more. Come to us, tell us, because we cannot act on hearsay, right? Let there be a police complaint. Let there be a court order. Only then we can intervene. But as our policy is to investigate all matters, we are willing to initiate. But on what basis? So therefore, probably you table that book. We will find out about the... No, sir.
ගරු පක්ෂ නායකතුමා.
இராணுவத்தால இவர்கள் அழைத்து செல்லப்பட்டு இவர்கள் புதைகுழிகளில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்குரிய முழு ஆதாரங்கள் இருக்கு. இதை விட நீங்கள் என்னத்தை கேட்கிறீங்க?
No, no.
பிறகு ராணுவம் செய்ததுக்கு போய் எங்க முறைப்பாடு செய்கிறது?
Honorable sir, no, no, no. Now, no, no, hold on, hold on.
இதுக்கு விசாரணை வேணுமே.
Now, all this time you are raising questions very reasonably. Very reasonably you are asking questions. Now you are making a political speech. I am trying to assist the country and its people and also to, with all respect to you. Law does not, sir, law does not work on hearsay, all right? So therefore we are willing to investigate. Don't make allegations that we are being partial. We want to investigate. To investigate, we are all investigating. We are on court orders, we are investigating. And also the only place we have not started investigation is, I explained to you, that is Mandaitivu. Mandaitivu is the only place because there's no complaint. Now those persons who wrote the book, great. We'll talk with them, whoever is willing to give us a lead to do this. So therefore, don't make any allegations that we are trying to cover up. We are not.
முகாமில் இது ரிப்போர்ட்,
ගරු
இந்த
Translation, please.
இந்த ரிப்போர்ட்ல இருக்கு, இது இருக்கக்கூடியதாக. இதை விட நாங்கள் பல தடவை பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறோம். இது ராணுவம் தான் கொண்டு வரணும் தெரியும்.
His microphone is not switched on, so I'm on.
Chemmani புதைகுழிகளை பற்றியது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் உரிய வகையில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தற்போது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த புதைகுழியிலிருந்து இதுவரை 19 முழுமையான மனித எலும்புகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த புதைகுழியினை எதிர்வரும் 20ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக 45 நாட்களுக்கு அகழ்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான உத்தரவு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதைகுழியினை அகழ்வு செய்து உரிய வகையில் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மை நிலைகள் கண்டறியப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சிகளும் மனித உரிமை அமைப்புகளும் வலியுறுத்தி வருகின்றன.
இந்த விடயத்தில் அரசாங்கமானது உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வைத்து பார்க்கும்போது சிறுவர்கள், பெண்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது. இதனை விட அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் ஆடைகள் அணிந்திருந்தமைக்கான சான்றிதழ்கள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே இந்த சடலங்கள் நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. திட்டமிட்ட வகையில் படுகொலைகள் செய்யப்பட்ட பின்னர் சடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றே கருத வேண்டியுள்ளது. செம்மணி பகுதியில் புதைகுழிகள் உள்ள விடயம் கடந்த 1999ஆம் ஆண்டு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. சுண்டிக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 6 இராணுவ வீரர்களுக்கு ட்ரையல் அட்பார் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருந்தது. இதில் பிரதான சந்தேக நபரான இராணுவ லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து செம்மணி புதைகுழி பகுதியில் இராணுவத்தினரால் 600 பேர் வரையில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த விவகாரமானது அன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. செம்மணியில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனை அடுத்து செம்மணி புதைகுழி தோண்டும் நடவடிக்கை அன்று இடம்பெற்றிருந்தது. லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின அடையாளம் காட்டிய சில பகுதிகள் அந்த வேளையில் அகலப்பட்டன. அதில் 25 எலும்புக்கூடுகள் வரையில் மீட்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் இந்த நடவடிக்கை கிடப்பில் போடப்பட்டது. தற்போது செம்மணி பகுதியில் அகழ்வு இடம்பெற்றதை அடுத்து மீண்டும் புதைகுழியொன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. கடந்த 3 தசாப்த காலமாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற கொடூர யுத்தம் காரணமாக லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கானவர்கள் படுகாயமடைந்திருந்தனர். 90,000 பெண்கள் விதவைகளாக்கப்பட்டிருக்கின்றனர் வடக்கு கிழக்கில். 9,000 சிறுவர்கள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறு பேரிழப்புகளை தமிழ் மக்கள் சந்தித்து இருந்தனர். யுத்த காலத்தில் இராணுவ தரப்பினரால் பல்வேறு பகுதிகளில் படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. யுத்த முடிவு அடைந்து தற்போது 16 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பல இடங்களில் புதைகுழிகள் தோண்டப்படுகின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதுவரை 13 இடங்களில் புதைகுழிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இதில் பல இடங்களில் புதைகுழிகள் தோண்டப்பட்டுள்ளன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் 2013ஆம் ஆண்டு புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த புதைகுழி அவ்வப்போது அகலப்பட்டதுடன் 2018ஆம் ஆண்டு வரை இந்த பணிகள் இடம்பெற்றிருந்தன. இங்கு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாநிலத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருந்தன. ஆனால் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மன்னர் காலத்தை சேர்ந்தவை என்று கூறப்பட்டிருந்தது. இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு பின்னர் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதேபோன்று மன்னார் நகரில் உள்ள ச.தோ.ச கட்டடத்துக்கு அருகில் 2018ஆம் ஆண்டு அகழ்வு பணி இடம்பெற்ற போது அங்கும் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பகுதிகளிலும் அகழ்வு பணி இடம்பெற்றதுடன் இந்த விவகாரம் தற்போதும் நீதிமன்றத்தில் உள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்ற போது 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு பல்வேறு இடங்களிலும் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற போது மனித புதைகுழிகள் தென்படுகின்றமை வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வழமையாக விடயமாக மாறிவிட்டது. யுத்த காலத்தில் கொன்று குவிக்கப்பட்ட தமிழ் மக்கள் ஆங்காங்கே புதைக்கப்பட்டிருந்தனர். அந்த புதைகுழிகளே தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. செம்மணி பகுதியில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள புதைகுழி தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அகழ்வு பணிகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்பட்டு எந்த காலப்பகுதியில் இந்த படுகொலைகள் இடம்பெற்றன என்பது, இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்ற விடயங்கள் கண்டறியப்பட வேண்டும். இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போக செய்யப்பட்டுள்ளனர். படையினரிடம் சரண அடைந்தவர்கள், படையினரிடம் உறவினர்களால் ஒப்படைக்கப்பட்டவர்கள், படையினரால் கைது செய்யப்பட்டவர்கள், படைத்தரப்பினரால் கடத்தப்பட்டவர்கள் காணாமல் போக செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்ற விடயம் இதுவரை மர்மமாகவே உள்ளது. இவ்வாறு காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்களா என்ற சந்தேகம் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. இதே போன்றே இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தனர். முள்ளிவாய்க்கால் பகுதியில் திறந்த நிலப்பரப்பில் இவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து மக்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்தபோது தாக்குதல்களில் பெருமளவானோர் பலியாகியிருந்தனர். இவ்வாறு பலியானவர்கள் அந்தந்த இடங்களிலே புதைக்கப்பட்டிருந்தனர். செம்மணியில் இளைஞர் யுவதிகள் கொன்று புதைக்கப்பட்டமை கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் இறுதியிலேயே தெரிய வந்தது. ஆனாலும் அந்த புதைகுழிகள் தொடர்பில் அன்றைய காலப்பகுதியில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கவில்லை. அந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கவில்லை. அதன் பின்னணியில் செயல்பட்டவர்கள் குறித்த தகவல்கள் செயல்பட்டவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அன்று கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன தகவலை வெளிப்படுத்தி இருக்காவிடின் செம்மணி புதைகுழி விவகாரம் வெளிவந்திருக்க மாட்டாது. இந்த புதைகுழி விவகாரம் தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்ட போதும் உரிய வகையில் புதைகுழிகள் அகழப்படாமையினால்தான் தற்போது செம்மணியில் மீண்டும் புதைகுழி அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பல்வேறு இடங்களில் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அந்த புதைகுழிகள் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். தற்போது செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழியில் பெருமளவானோர் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் 19 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் சிறுவர், பெண்கள் ஆகியோரின் எலும்புக்கூடுகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த புதைகுழி அகழ்வுக்கான சகல ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டும். அகழ்வு செயல்பாட்டை நிறுத்தாது இதனை முழுமைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் யுத்த குற்றங்கள் தொடர்பில் இன்னும் உரிய வகையில் பொறுப்பு கூறப்படவில்லை. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தில் கடந்த அரசாங்கங்களைப் போன்று செயல்படாமல் இந்த புதைகுழி விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்த விரும்புகின்றேன்.
நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது அரச தரப்பு மற்றும் தமிழ் தரப்புகளிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.